பிகாம், பிஏ, பிபிஏ படித்தோருக்கு சூப்பர் வேலை, அழைக்கும் டிசிஎஸ், அக்டோபர் பன்னெண்டு கடைசி நாள். முன்னணி ஐடி நிறுவனமான டிசிஎஸ் சார்பில் ஆர்ட்ஸ் அண்ட் காமர்ஸில் ஏதாவது ஒரு பாடத்தில் டிகிரி படிப்பை முடித்தவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் படிப்பை முடித்தவர்களும் விண்ணப்பம் செய்யலாம். இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்ய அக்டோபர் பன்னெண்டாம் தேதி கடைசி நாளாகும். முன்னணி ஐடி நிறுவனங்களில் ஒன்றாக டாடா கன்சல்டி சர்வீசஸ், டாடா குழுமத்தை சேர்ந்த இந்த நிறுவனம் நம் நாட்டின் பல்வேறு இடங்களில் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்திலிருந்து அடுத்தடுத்து காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தற்போது டிசிஎஸ் நிறுவனத்தில் T C S B P S hiring batch of ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற பெயரில் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இந்த பணிக்கு ஆர்ட்ஸ் அண்ட் காமர்ஸ் பிரிவில் கல்லூரி படிப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிப்பவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். அதாவது தற்போது இறுதியாண்டு படித்து வருவோர் விண்ணப்பிக்கலாம். BCom, B A, B F, B B I, B B A, B B M, B M S படிப்புகளை முடிப்பவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். மூணு ஆண்டு முறைப்படி கல்லூரி சென்று படித்தவர்கள் மட்டுமே விண்ணப்பம் செய்யலாம். பார்ட் டைம் மற்றும் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் முறையில் படித்தவர்களுக்கு அனுமதி இல்லை. விண்ணப்பம் செய்வோருக்கு ஒரு அரியர் வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் அதனை பணிக்கு சேர்வதற்கு முன்போ அல்லது கல்லூரி படிப்பை முடிக்கும் முன்போ கிளியர் செய்ய வேண்டும். விண்ணப்பம் செய்வோர் இருபத்தெட்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். பணிக்கு விண்ணப்பம் செய்ய அக்டோபர் பன்னெண்டாம் தேதி கடைசி நாளாகும். விண்ணப்பதாரர்கள் டிசிஎஸ் நெக்ஸ்ட் ஸ்டெப் போர்ட்டல் சென்று விண்ணப்பம் செய்ய வேண்டும். விண்ணப்பம் செய்யும் போது ஆதார் கார்டில் இருப்பது போல் பெயர் மற்றும் பிறந்த தேதியை பதிவு செய்ய வேண்டும். பிழையின்றி சுய விவரங்களை பதிவிட வேண்டும். பிழை எதுவும் இருப்பின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். இதனால் விண்ணப்பதாரர்கள் கவனமாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பம் செய்யும் போது தேர்வு மையத்தை செலக்ட் செய்ய வேண்டும். தேர்வு மையத்தை பொறுத்தவரை ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் முறை பின்பற்ற உள்ளது. இதனால் விண்ணப்பதாரர்கள் உடனடியாக விண்ணப்பம் செய்தால்தான் அருகே உள்ள தேர்வு மையத்தை செலக்ட் செய்யலாம். தேர்வு என்பது மொத்தம் ஐம்பது நிமிடங்கள் வரை இருக்கும். நியூமரிக்கல், ரீசனிங், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் வகையில் இருக்கும். அதோடு விண்ணப்பதாரர்கள் தங்களின் பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், கல்லூரியில் இதுவரை நடந்த செமஸ்டர் தேர்வுக்கான ஒரிஜினல் மதிப்பெண் சான்றிதழ்களை வைத்திருக்க வேண்டும். மேலும் இந்த பணி தொடர்பான அப்டேட்டுகள் T C S I O N our test provider மூலம் வழங்கப்படும். இவ்வாறு விண்ணப்பம் செய்வோருக்கு தேர்வு தேதி பிறகு அறிவிக்கப்படும். மேலும் விண்ணப்பம் மற்றும் பணி நியமனத்துக்கு பணம் எதுவும் கேட்கப்படாது. இதனால் விண்ணப்பதாரர்கள் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் T C S B P S dot support at T C S dot com என்ற இணையதளம் அல்லது ஒன்று எட்டு சைபர் சைபர் two zero nine three triple one என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். பணிக்கு தேர்வாகும் நபர்கள் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு என்ற முறையில் ஷிஃப்ட் அடிப்படையில் பணியாற்ற தயாராக இருக்க வேண்டும்.